கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் தந்திருக்கிற இந்த நாளிலே நாம் எடுத்து வைக்கிற அடிச்சுவடுகளை தேவன் தாமே பாதுகாத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முற்பகுதி. ஆறு காரியங்களை கடவுள் வெறுக்கிறார். ஆறு காரியங்களை கடவுள் வெறுக்கிறார். God hates six things, six events. நேற்றைய தினத்திலும் கூட நம்முடைய தியானத்துல கடவுள் மாறுபாடின் இருதயத்தை, துராலோசனைகளை பிணைக்கும் இருதயத்தை ஆண்டவர் வெறுக்கிறார். துர ஆலோசனை கொடுக்கிற மக்களோடு நாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கு பதினேழாவது வசனத்துல மேட்டிமையான கண், ஆண்டவர் வெறுக்கிற ஒரு காரியம் இருதயம் மட்டும் அல்ல, மேட்டிமையான கண். இந்த கண் கொடுக்கிற காட்சிகள், கண் வெளிப்படுத்துகிற காரியங்கள் மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதாக, இறைவனுக்கு அருவருப்பை கொண்டு வருகிற ஒன்றாய் காணப்படுகிறது. ஒரு கண் என்று சொல்லும் பொழுதே அது ஒரு ஒரு காரியத்தை ஈர்க்க செய்கிற ஒன்றாக அது காணப்படுகிறது. கண் முகத்துக்கு அழகூட்டுகிறது. ஒருவேளை இந்த பெண்கள் கண்களுக்கு மையிட்டு கொள்ளும் பொழுது அதனுடைய வித்தியாசங்களை நாம் பார்க்க முடியும். கண் காணக்கூடாதை காணும் பொழுது அதனுடைய சிந்தனைகளிலே இருதயத்தோடு தனக்கு உண்டான தொடர்புல அது தவறான காரியங்களுக்கு தன்னை ஆட்படுத்துகிற ஒன்றாய் காணப்படுகிறது. கண் காண்கிற காரியங்கள் இச்சையை உண்டாக்கி இச்சிக்கப்படத்தக்கதாக்கி மனுஷனை வீழ்த்தி விடுகிறது. பாருங்கள், ஒரு வீடு கட்டுகிற பணியாளர்கள் கடைசியாக படியை கட்டுவார்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியா படியை கட்டுவாங்க. அதே போலவே ஒரு படத்தை வரைகிற மனிதன் அல்லது ஒரு சிலையை செதுக்குகிற சிற்பி இந்த சிலையை செதுக்கினால் அல்லது படத்தை வரைந்தால், ஒரு மனித உருவத்தை வரைந்தால் கடைசியாகத்தான் அந்த கண் கண்ணை வரைவார்கள். அந்த கண் போட்டதும் தான் அதற்கான ஒரு கணம் கிடைக்கிறது, முழுமை கிடைக்கிறது. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், கண்ணுடைய குணாதிசயம் ஒரு மேட்டிமையை கொண்டு வருகிறது. மேட்டிமையான கண், கண்ணின் அசைவு பல ராஜ்யங்களை வீழ்த்தியது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். கண்ணின் அசைவு பல மக்களை சீர்கேடு செய்ய செய்திருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். கண்ணின் அசைவு பல குற்றவாளிகளை உருவாக்கி இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம். ஆகவே ஆண்டவர் மேட்டிமையான கண்ணை வெறுக்கிறார். பாருங்கள், வேதத்துல ஏவாள் பழத்தை பார்த்தால் அங்கே ஆண்டவருடைய சப்தத்திற்கு செவி கொடுக்க மறந்து போனாள். அங்கே மாற்றத்தை கொண்டு வந்தாள் இறை திட்டத்துல.
போத்திபாரின் மனைவி யோசேப்பை பார்த்தால் ஆண்டவருடைய தாசனை குற்றவாளியாக்கி நிறுத்தினாள். தாவீது பத்சேபாளை பார்த்தான், பாவத்திலே வீழ்ந்தான். கண் பார்வை மனிதனுடைய வாழ்க்கையை வீழ்ச்சியடை செய்கிறது. மேட்டிமையான கண்ணை கடவுள் வெறுக்கிறார். இன்றைக்கு என் பார்வை எப்படி இருக்கிறது? என் ஆண்டவர் தந்த கண்கள், ரெண்டு சிறு கண்கள் தேவனை பார்க்க, ரெண்டு சிறு கண்கள் தேவனை பார்க்க, தேவனை மட்டுமே பார்க்கிற கண்களாய், தேவனுக்கு உரியதை மட்டுமே பார்க்கிற கண்களாய் என் கண்கள் காணப்படுகின்றனவா? அப்படி காணப்பட அர்ப்பணிப்போம். இறைவன் வெறுக்காத வாழ்க்கைக்கு நேராக நம்மை திருப்புவோம். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, மேட்டிமையான கண் உமக்கு அருவருப்பானது. யோபு சொல்லும் பொழுது என் சொந்த கண்களே அவரை காணும் என்று சொல்லுகிறான். எங்களுடைய கண்கள் உம்மை காண்கிறவைகளாய் காணப்பட, மேட்டிமை காணப்படும் என்று சொன்னால் அவற்றை அகற்றி நீர் எங்களை வழிநடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குழ பிதாவே, ஆமென்.